Hello friends, July இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கும், பத்து கிராம் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும், ஒரு கிலோ தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பத்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பத்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும், பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.